ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is unexpected surprise தான். நேற்றே அந்த ட்ராஃபியெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்களே, ஸோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சோம். பட் டு பி கண்டினியூன்னு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு நம்ம லக்ஷ்மி பிரியாவோடைய இன்டர்வியூ. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல, நேற்று மார்னிங் தான் இந்த இன்டர்வியூவே வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. நேற்று ஈவினிங்கே எடிட் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்ட் போட்டாங்க. ஆக்சுவலாக நேற்று தாரா இருக்காங்களே, சேம் காஸ்டியூமில் தான் ஆட்டோ ரைட் அப்படின்னு போட்டு அவங்க போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதே காஸ்டியூமில் தான் அன்றைக்கி வந்து இன்டர்வியூமே பண்ணி இமீடியட்டாக நமக்கு வந்து டெலிகாஸ்ட்டுமே ஆகிடுச்சு யூடியூப் சேனலில். எனிவேஸ் இன்னொரு பார்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு ப்ராப்பராக எண்ட் ஆகலை, ஸோ கண்டினியூ ஆகும் தான் எனக்குமே தோணுது. ஸோ 1000 இல்லை, கண்டிப்பாக 2000 எபிசோட் போகும் அப்படின்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நம்ம எல்பி இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அந்த மாதிரி ரூமர்ஸ் வந்தால் கூட யாருமே நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கலாம், மகாநதி அண்ட் வேகா ஃபேன்ஸ் எல்லாமே. அண்ட் உங்களுடைய ஃபர்ஸ்ட் க்ரஷ் விஜய் தான், அதுவும் குஷியில் நடித்த விஜய் அப்படின்றத வந்து அங்கே மென்ஷன் பண்ணாங்க ஸ்ட்ராங்காக. ஸோ எல்பியுமே நம்ம இனம் தான், தளபதியோடைய டைஹார்ட் ஃபேனாக இருக்காங்க. இப்போ கூட நிறைய கொஸ்டின்ஸ் ஆன்சர் செஷன்லாம் வச்சாங்க. இந்த மாதிரி செஷன்லாம் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். என்ன ஆன்சர் பண்ண போகிறாங்க அப்படின்னு எக்ஸைட்டிங்காக இருக்கும்ல. யாரை வந்து நீங்கள் ஆக்ட் பண்ண மூவியை வந்து கூட கூப்பிட்டு போயிட்டு தேட்டரில் உட்காந்து காட்டணும்னா யாரு காட்டுவீங்கன்னா அதுக்குமே தளபதி விஜய் தான் அவங்க வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அப்கமிங் பற்றி ஏதாவது க்ளூ கிடைக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இவ்வளோ நாளாக அழுதுகிட்டே இருந்தால் அதுவும் டிஃப்ரெண்ட் மோட் ஆஃப் அந்த க்ரைங் சீனை வந்து காட்டணும், ஒரே மாதிரி அழுகாச்சி சீன் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து அழுவேன், அதுக்குமே வந்து பிரவீன் சார் தான் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அண்ட் காவேரினாலே பேசணுங்க, பட் இவ்வளோ நாளாக பேசவே பேசாமல் அழுதுகிட்டு மட்டுமே இருந்தேன். பட் இனிமே வந்து காவேரி பேசுவாங்க, ஏன்னா விஜய் வந்து பக்கத்துலேயே வீடு எடுத்துகிட்டு வந்துட்டாரு. பட் அம்மா மட்டும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க விஜயா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் காவேரிக்கு லவ் மூட் அப்படின்ற மாதிரியும் அதில் வந்து சொல்லியிருந்தாங்க. எனிவேஸ் இனிமேல் ஹாப்பி ட்ராக் தான் இருக்க போகுது, இதுவுமே இந்த அழுகாச்ச சீன்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கும் போதே வந்து நமக்குமே ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா அது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு, இருந்தாலும் அதை காவேரியை சொல்லிட்டாங்க இன்டர்வியூவில். அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்க. அப்படியே எப்படி சொல்றது, ஒரு மாதிரி அவங்க பேசினாலே வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. நேற்றுல இருந்து ஒவ்வொரு இன்டர்வியூமே வந்து ரெண்டு இன்டர்வியூலுமே அவங்க பேசின ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த அளவுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லாக ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. எங்கேயுமே வந்து ஸ்டக் ஆகாம அந்த தெளிவாக கிளாரிட்டியான ஒரு ஸ்பீச் செம்மையா இருக்கு லக்ஷ்மி பிரியா. ஸோ தேர்ட் பார்ட்ல என்ன காத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஈவன் தார்னிக் கூட ப்ராங்க் பண்ணாங்க இல்லையா, அப்போ சொல்லியிருப்பாங்க நாளைக்கு ஷூட் இருக்கெல்லாம் ஒன்று பார்த்துக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு தான் ஷூட் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நேற்று தான் வந்து ஷூட் பண்ணி இன்னைக்கு இமீடியட்டாக நேற்றுக்கே இமீடியட்டாக டெலிகாஸ்ட் பண்ணி இன்னைக்கு செகண்ட் பார்ட்டுமே போட்டாங்க. ஸோ நாளைக்கே தேர்ட் பார்ட் லக்ஷ்மி பிரியா அது வருதா இல்லை நம்ம சுவாமி அவர்களோட இதுவுமே இருக்கு இல்லையா, டு பி கண்டினியூன்னு போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு இதுல ஏதாவது ஒன்று கன்ஃபார்மாக நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.